வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி பற்றி பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இந்த வருடத்தில் குரூப் 4 ஆகட்டும் பல தேர்வுகள் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் குரூப் 4 தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் குரூப் 4 தேர்வுக்கு அப்ளை பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா யாரும் கவலைப்பட தேவையே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்றத்தை வேலைவாய்ப்பு வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ ஃபைனலாக இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓவராலாக செக் பண்ணும்போது 2326க்கு மேற்பட்ட வேக்கன்சி, 32க்கு மேற்பட்ட மாவட்ட வாரியாக தமிழகத்தில் அனைவரும் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு சூப்பர் வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் 8th ஆகட்டும், 10th, 10th pass, 10th fail, 12th degree அனைவரும் அப்ளை பண்ணுற மாதிரி சூப்பரான வேக்கன்சி எல்லாமே வந்திருக்கு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு தான். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எலிஜிபிலிட்டி என்ன எல்லாமே க்ளீனாக பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய கிட்டத்தட்ட 32 மாவட்டத்தில் உள்ள உயர் நீதிமன்றம் நீதிமன்றத்திலிருந்து நமக்காக ஒரு 2300க்கு மேற்பட்ட வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலும் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டமும் தரமாக அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட போஸ்டிங், சூப்பரான சேலரி, நிரந்தரமான அரசு வேலை. இதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எக்கச்சக்கமான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 17 விதமான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஹை லெவல் ஜாப்லேருந்து லோ லெவல் ஜாப் வரைக்கும் எக்கச்சக்கமான போஸ்டிங் அனைவருக்கும் பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினர் ஆகட்டும், reader, senior bailiff, junior bailiff, processor, writer, xerox machine operator, driver, assistant, attender, அதுக்கப்புறம் scavenger, gardener, watchman, night watchman, sweeper, massage, இது மாதிரி எக்கச்சக்கமான வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்குரிய மினிமம் ஸ்டார்டிங் சம்பளமே உங்களுக்கு 19,500லேருந்து 71,900 வரை கொடுக்க போகிறாங்க. இது மட்டும் ரிட்டைர்மெண்ட் ஆகும், சூப்பரான இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்னால ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து கண்டிப்பாக ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். வெப்சைட் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு தாராளமாக கிளிக் பண்ணுங்க. இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேகன்சி, இதுக்குரிய குவாலிஃபிகேஷன் என்ன எல்லாமே க்ளீனாக பார்ப்போம் நம்ம. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 97 டேப்னு கொடுத்துருப்போம். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள 30க்கு மேற்பட்ட மாவட்ட வாரியாக லிஸ்ட் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ தாராளமாக அந்த மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை இப்போ சூஸ் பண்ணுறேன். மதுரையை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மதுரையில் என்னென்ன சப்ஜெக்ட், மதுரையில் என்ன மாதிரி வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு லாஸ்ட் டேட் என்னென்ன எல்லாமே கிளியராகவே கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டுக்கோ இல்லை ஆஃபீஸ் போஸ்ட்டுக்கோ அப்ளை பண்ண ஆசைப்படுறீங்கன்னா அது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். இப்போ நான் இங்கிலீஷ் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ண ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 27/5/2024. நல்லாவே டைம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஆன்லைனில் ஃபீஸ் பேமெண்ட் கடைசி நாள் 29/5/2024. நம்ம இப்போ பார்க்க போகிற போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிஸ்ட் அட்டண்டர் மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். சேம் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா ஜாபுக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் ஒரு ஜாப் பற்றி கிளியராக சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் மற்ற ஜாப்பும் தராமல் செக் பண்ணி பார்க்கலாம். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது எல்லாமே பியூர் மெரிட் பேஸ்டு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க, எக்ஸாமினேஷன் எல்லாமே வைப்பாங்க. யார் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் வேலை வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. இதுக்குரிய அஃபிஷியல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தயவு செய்து மொபைல் ஃபோனில் அப்ளை பண்ண வேணாம்னு சொல்லி கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெஸ்க்டாப்லேயோ லேப்டாப்லேயோ வந்து அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு சில எரர் வருமா, அதனால் நீங்கள் தாராளமாக டெஸ்க்டாப்லேயோ லேப்டாப்லேயோ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுற வீடியோ உங்களுக்கு வேணுமான்ற மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கோர்ட் ஜாப்ல என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன படிக்கணும், சிலபஸ் பேட்டர்னை பற்றி வீடியோ வேணுமாட்ட மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நமக்கு ஒரு 100 லைக்ஸ் மேலே வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே க்ளீன் நம்ம சேனல் வந்து அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். மறக்காம உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக தாங்க. இப்போ name of the post already சொன்ன மாதிரி காப்பிஸ்ட் அட்டண்டர் ஒரு வேகன்சி இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார் 39 வேகன்சி. இப்போ பார்க்குறது மதுரைக்குள்ள வேகன்சி மட்டும்தான். இது போக அனைத்து மட்டும் வேகன்சி தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அதை நம்ம கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. மினிமம் ஸ்டார்டிங் சேலரி 15,700 வந்து அதிகபட்சமாக 58,100 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்குரிய மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2024 அன்னைக்கு கண்டிப்பாக 18 வயசு கனெக்ட் பண்ணி முடிச்சிருக்கணும். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மற்றும் அனைத்து பிரிவை சார்ந்த ஆதரவற்ற உதவிகளுக்கு அதிகபட்சமாக 37 வரை விண்ணப்பிக்க முடியும். மீதி இருக்க அனைவருக்கும், அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் எல்லாருக்கும் அதிகபட்சமாக 34. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 32 வயசும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற உதவிகளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக சர்டிஃபிகேட்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்ட்னஸ் மற்றும் லோ விஷன், கண் பார்வை மற்றும் கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியாது. மீதி இருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்சிசி கேடட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து கூட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு போஸ்ட்டுக்கு மினிமம் 8th pass பண்ணால் போதுமானது. நீங்கள் 10th பாஸோ 10th ஃபெயிலோ அது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. சைக்கிளோட தெரிஞ்சுக்க சொல்லியிருக்காங்க. இது போக உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா அடிஷனல் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதான் ப்ரிஃபரன்ஸை சேர்ந்துக்கும். லைசன்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. வேலை வாய்ப்பு இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி மற்றும் பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் ஈச் போஸ்ட். அதாவது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் மல்டிபிள் போஸ்ட் அப்ளை பண்ண முடியும். தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். பட் மேக்ஸிமம் ஒரே டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா வேறு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணிவிட்டு அங்கே மேபி எக்ஸாமினேஷன் போட்டால் நீங்கள் போய் எழுதுறது ஒரே ஒரே நேரத்தில் வந்துச்சு அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ ஒரே டிஸ்ட்ரிக்டில் 2-3 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிங்க. இதே நீங்கள் ஃப்ரீ கேண்டிடேட்ஸ், அதாவது நீ எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக எத்தனை போஸ்ட்டுன்னு அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த மாற்றுத்திறன் நண்பர்கள் ஆதரவு அவங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க. உங்களுக்கான வேலை, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டருக்கு இந்த மாதிரி வேலை என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், மாப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்வீப்பிங், அப்புறம் ஃபர்னிச்சர் சீலிங் எல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில ஒர்க்கிங் டேஸ் மட்டும் இல்லாமல் ஹாலிடேஸ்லையும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க்கிங் நேச்சர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் அட்டண்டர் போஸ்ட்டுக்காண்டி. இதுக்குரிய எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்றாக பிரிக்கிறாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது, ஸ்கில் டெஸ்ட் இருக்குது, வைவா வாய்ஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் மேக்ஸிமம் ஒரே டெஸ்ட் வைக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், பொது தமிழ் கண்டிப்பாக கேட்பாங்க. 50 கொஸ்டின் 50 மார்க்கு, 20 மார்க் எடுத்தால் பாஸ் ஆயிருவீங்க. பட் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபில் வருவீங்க. பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் ஜிகே வந்து கேட்பாங்க, 50 கொஸ்டின் 50 மார்க்கு. அடுத்து சிலபஸ் எல்லாம் உங்களுக்கு க்ளீனாகவே கொடுத்துருக்காங்க, தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். இது சிலபஸை பற்றி இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும், கொஸ்டின் பேப்பர்லாம் வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 100 லைக் மேலே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம் நம்ம. அடுத்து ஸ்கில் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக பண்ணுறாங்களா, ஹவுஸ் கீப்பிங் ஒழுங்காக பண்ணுறாங்களா, இது எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. குக்கிங், க்ளீனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா உங்க மார்க் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வைவா வந்து இருக்கும். வைவால் நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா டேரெக்டாக போஸ்டிங் தான் இருக்க போது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் அவங்க போஸ்டிங் வந்து போடுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர்லாம் இப்போதைக்கு பாசிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேபி கொஞ்சம் நாள் கழிச்சு பாசிபிள் ஆகலாம். பட் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்ட் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் போஸ்ட்டோ கொரியரோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவங்களோட வெப்சைட் ரெகுலராக வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதனால் தயவு செய்து வெப்சைட் செக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்குரிய அது மட்டும் இல்லாமல் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதற்குரிய கேட்டகரி லிஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஜென்ரல் டர்ன் ப்ரையாரிட்டியில் வரீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அப்ளை பண்ண முடியும். எந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா காப்பீஸ் அட்டண்டர் இருக்குது. அது என்ன ப்ரோ ப்ரையாரிட்டி நான் ப்ரையாரிட்டின்னு கேட்டிங்கன்னா, ப்ரையாரிட்டி அப்படின்னா முன்னுரிமை. அதாவது நீங்கள் ஆதரவற்ற விதவைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், இந்த மாதிரி கேட்டகரியில் வந்தீங்க, மாற்றுத்திறன் அன்பு இந்த மாதிரி கேட்டகரியில் வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ஒரு முன்னுரிமை அடிப்படையில் வருவீங்க. இல்லை ப்ரோ அதெல்லாம் இதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் கேட்டகரியிலேருந்து வருவீங்க. சப்போஸ் உங்களுடைய கேட்டகரி இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜென்ரல் டர்னில் அப்ளை பண்ணலாம். பட் ஜென்ரல் டர்னில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபீஸ் கன்செஷனோ எந்த மாதிரி ரிலாக்ஸேஷன்ஸ் எதுவுமே கிடைக்காது. இல்லை ப்ரோ எதுவுமே வேணாம் அப்படின்னா ஜென்ரல் டர்னில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நார்மல் தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. வேகன்சி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அப்ளை பண்ணுற வீடியோ உங்களுக்கு வேணுமான்ற மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி மினிமம் 100 லைக்ஸ் வந்துச்சுன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதுக்கப்புறம் என்னென்ன சிலபஸ் வரப்போகுது, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்களோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ண மறக்காம ஆதரவு வந்து கொடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேறு எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. All the best and thank you.